இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கின்றேன். இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சியில் நான் சொல்லப்போவது, உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்தியா பாகிஸ்தான் யுத்தம். இது இப்போ பேச்சுவார்த்தை போர் நிறுத்தம் செய்திருக்கிறார்கள். அது இன்னும் முற்று முழுதாக இல்லை, சும்மா பேச்சு பேச்சில் இருக்கின்றது. இது போர் நிறுத்தம் வாரத்துக்கு சாத்தியமில்லை, மீண்டும் இந்த போர் தொடங்க கூடும். சமாதானம் வந்தால் நல்லது. இதைத் தொடர்ந்து இந்த இந்தியா பாகிஸ்தான் யுத்தத்தினால இது ஸ்ரீலங்காவையும் தாக்கும். இந்த யுத்தத்தின் தாக்கம் ஸ்ரீலங்காவில் இருக்கும். அதாவது வந்து பொருளாதார ரீதியில் அது தாக்கத்தை கொண்டு வரும். எனவே ஸ்ரீலங்கா மக்கள் அவ அவதானமாக இருக்க வேண்டும். நீங்கள் உங்கள் வீடுகளிலேயும் வீட்டு தோட்டங்களை செய்ய வேண்டும். காணியில் இருக்கிற நீங்கள் தோட்டங்கள் செய்கிறதுக்கு முயற்சி செய்யுங்கள். காணி இல்லாத நீங்கள் உங்கள் வீடுகளில் உங்களுக்கு இருக்கிற நிலங்களில் உங்கள் தேவைகளுக்கான தோட்டங்களை செய்யுங்கள். காணி இல்லாத நீங்கள் பூச்சாடிகளில் ஒவ்வொரு மரங்களையும் வைக்கலாம். மிளகாய் செடி, தக் க கத்தரி கத்தரிக்காய் கத்தரிக்காய் இப்படியாக மரக்கறிகள் வீட்டு தேவைகள் தேவைக்கு எடுக்கக்கூடிய நாளாந்தம் சமைத்து சாப்பிடக்கூடிய மரங்களை வையுங்கள். காணி பூமி இருக்கிற நீங்கள் உங்களால் முடிந்த தோட்டங்களை செய்யுங்கள், பயிர்களை வையுங்கள். பாடுபட்டால் பலன் உண்டுன்னு சொல்லுவார்கள். நீங்கள் உங்கள் தோட்டங்களில் பாடுபடும் போது அதனுடைய விளைச்சலை எதிர்பார்க்க முடியும். ஆனால் பெரிய அளவில் நீங்கள் தோட்டம் செய்கிற நீங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவிடம் செபித்துக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இது பஞ்சகாலமாக இருக்கிறபடியால், இருள் சூழ்ந்த காலமாக இருக்கிறபடியால், நாங்கள் என்ன செய்தாலும் எந்த எந்த முயற்சி செய்தாலும் அது பலனளிக்காது. வருமானம் பாரமாக இருக்கும், அது போதிய திருப்தியை தராது. எனவே இயேசு கிறிஸ்துவிடம் செபிக்க வேண்டும். ஏசப்பா தடைகளை நீக்குங்கள், கண்ணூர் நாவல்களை நீக்குங்கள் என்று செபித்து நீங்கள் அந்த தோட்டங்களை செய்யும் போது அதனுடைய விளைச்சலை உங்கள் கண்களால் பார்க்க முடியும். அதனுடைய வித்தியாசத்தை நீங்கள் காண முடியும். நல்ல செழிப்பாக வளரும். ஏற்ற நேரத்தில் அந்த இடத்துக்கு மழை வரும். இல்லாவிட்டால் வெயில் வந்தே அது காய்ந்து விடும். நீங்கள் இதுவரைக்கும் தோட்டம் செய்திருக்கலாம். அதனுடைய விளைச்சலினுடைய அழிவு வறுமையை பார்த்திருக்கலாம். ஆனால் இந்த வீடியோ பார்க்குற டைமிலிருந்து நீங்கள் இயேசு கிறிஸ்துவிடம் செபித்து, ஏசப்பா எங்களை பாதுகாருங்கள், நாங்கள் ஆசீர்வாதத்தை பார்க்க வேண்டும் என்று சொல்லி செபித்து விட்டு இந்த தோட்டங்களை செய்யுங்கள். அப்பொழுது எந்த அழிவும் இல்லாமல் ஏற்ற நேரத்தில் மழை பெய் பெய்யும், ஏற்ற நேரத்தில் வெயில் அரிக்கும். இப்படியாக நீங்கள் வித்தியாசத்தை காண முடியும். அடுத்ததாக ஒரு ரகசியத்தை சொல்லுகிறேன். நீங்கள் விசுவாசத்தோடு அறிக்கை பண்ணி செபிக்கும்போது மழை தேவையான நேரத்துக்கு மழை வரும், வெயில் தேவையான நேரத்துக்கு வெயில் வரும். வெயில் தேவையில்லைன்னு சொன்னால் நீங்கள் செபிக்கும்போது அந்த வெ வெயிலை கட்டுப்படுத்தலாம். மழை தேவைன்னு சொன்னால் இப்படியாக நாங்கள் எது தேவையோ அதை நாங்கள் செபித்து அந்த தேவைகளை சந்தித்து சந்திக்க முடியும். இது எப்படி சாத்தியம் என்று நீங்கள் நினைக்க வேண்டாம். விசுவாசத்தோடு நீங்கள் வாயை திறந்து நீங்கள் சொல்லும்போது அதனுடைய விசுவாசத்தை நீங்கள் காண முடியும். இப்படியாக எல்லா விஷயத்திலையும் நீங்கள் தேவனுடைய சக்தியை இல்லாட்டி வல்லமையை இல்லாட்டி அவருடைய கிருபையை காண முடியும் என்று சொல்லி இன்றைய நாளொரு சிந்தனை நிகழ்ச்சியை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.